Udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி நான்காவது அத்தியாயம். என்ன சேவகம்? கரூர் தேவர் ராஜராஜ பெருந்தச்சரை பார்த்து கேட்டார். வீரர்களுக்கு கொடுப்பது போல் உணவு சிற்பிகளுக்கு கொடுக்க முடியாது. சிற்பிகள் அதிகாலையில் வேலைக்கு வந்து விடுவதால் இரவே உணவு தயாரித்து சூடாகவோ குளிமையாகவோ இரண்டு விதமான உணவுகள் அவர்களுக்கு காலையில் தரப்பட வேண்டும். நடுநடுவே குடிக்க மோர், பால், பழசாறுகள் என்று பலவேறு விதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டும். பானகம் தரப்பட வேண்டும். சுக்கு தட்டி போட்ட வேம்பு ரசம் தரப்பட வேண்டும். பிற்பகல் சாப்பாடு. அவர்கள் தூங்கும்போது விசிறுவதற்கு ஆட்கள் என்று ஒரு நல்ல கும்பல் வேண்டும். மிக பணிவான கும்பல் வேண்டும். இதைவிட முக்கியமான வேலை என்ன? சிற்பிகள் எவரும் கல் தூக்க மாட்டார்கள். கல் தூக்க கூலியாட்கள் வேண்டும். கல் தூக்குவது எளிதான காரியம் அல்ல. ஒரு வாரம் சிரமப்பட்டு ஒரு சிற்பி செய்த பலகையை தூக்கத் தெரியாமல் தூக்கி எங்கேனும் மோதி உடைந்து விடலாம். அது சிற்பிக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். எனவே விவரம் தெரிந்த மிக நிதானமான கூலியாட்கள் எங்களுக்கு தரப்பட வேண்டும். கூலியாட்களை நாங்களே தேர்வு செய்து கொள்கின்ற உரிமை எங்களுக்கு இருப்பின் நல்லது. ஏன் இத்தனை கடுமையாக இருக்கிறீர்கள்? கொடுத்த வேலைக்காரர்களை வைத்துக்கொண்டு வேலை செய்யலாமே. இல்லை, ஒரு முறை எங்கேனும் சச்சரவு வந்துவிட்டால் சிற்பிகளின் கவனம் சிதறி போகும். ஒரு நூல் கூட பிசகாமல் செய்ய வேண்டிய மிக மகத்தான நுணுக்கமான பணி. எந்த வம்பும் வழக்கும் எந்த சிரமமும் சிற்பிகளுக்கு தரக்கூடாது. அதையும் தவிர பெருந்தச்சர் நிறுத்தினார். சொல்லுங்கள், என்ன வேண்டும்? நாள் தவறாது தேவரடியார்களின் பாட்டும் ஆட்டமும் நாட்டியமும் நாடகமும் இருப்பது நல்லது. சிற்பிகள் தூங்கப் போவதற்கு முன்பு சந்தோஷமாக தூங்கப் போவது அவர்கள் வேலையை எளிதாக்கும். இதெல்லாம் மன்னருக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா? ஒரு மாதிரி சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் மன்னருக்கு புரிந்ததாக தெரியவில்லை. வேறு யாரிடம் சொல்லியிருக்கிறீர்கள்?
ஒரு கட்டு ஓலை சுவடியில் என் தேவையெல்லாம் எழுதி கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கு கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்ன ஆனால்? அந்த ஓலைக்கட்டு பிரிக்கப்படக்கூட இல்லை என்று என்னுடைய ஆட்கள் சொல்கின்றார்கள். உங்கள் ஆட்கள் என்றால் ஒற்றர்களா? லேசாய் கரூர் தேவர் குரலில் சூடு இருந்தது. இல்லை, பிரம்மராயர் எப்பொழுது கூப்பிட்டாலும் எனக்கு உடனே தகவல் தெரிவிக்க வேண்டுமென்று அங்கு ஒரு ஆளை நிறுத்தி வைத்திருக்கிறேன். கரூர் தேவர் மெல்ல அந்த மாளிகையை விட்டு வெளியே வந்தார். பெருந்தச்சரின் ஏற்பாடுகள் அவருக்கு சந்தோஷத்தையும் கொடுத்தன, கவலையையும் அளித்தன. கெட்டியான பூமி, குறைவான அடி ஆழம், ஆனால் அகலமான அஸ்திவாரம். அதன் மீது பலகை கற்களை போட்டு போட்டு ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி அடுக்கி விமானம் எழுப்பப்பட வேண்டும். பலகை கற்கள் கீழே சரியாக பொருத்தும்படி இருக்க, நழுவாமல் இருக்க, உச்சியில் நல்ல தடிமானமான ஒரு முழு பலகைக்கல், அதன் மீது எட்டு நந்திகள், அதன் மீது முழுவதுமாய் ஒரு பெரும் பாறை, அதன் மீது கலசம். ஆள் உயர நந்திகள் எட்டை சரியாக அடுக்கி வைப்பதால் பலகையினுடைய அழுத்தம் மற்ற பலகையின் மீது பரவி அசையாமல் நிற்க வைக்கும். என்ன காற்று அடித்தாலும் கல் நகராது. விமானம் பட்டையாக இல்லாமல் பல்வேறு முனைகள் நீட்டியபடி இருக்கிறது. இதனால் காற்று கிழிந்து வெவ்வேறு திசைக்கு போகுமே தவிர முழு பலத்தோடு விமானத்தை தாக்காது. கட்டட குறிப்புகள் எல்லாம் அற்புதம். எல்லா கணக்குகளும் மிக சரி. ஆனால் இவ்வளவு கற்களை எங்கிருந்து கொண்டு வருவார்கள்? எத்தனை பேர் கொண்டு வருவார்கள்? திருவக்கரை கற்கள் சிற்பங்கள் செய்வதற்கு அற்புதமானவை. அந்த நீல நிற கற்களை விட திரிசீரபுரத்திலிருந்தும் பாண்டிய தேசத்திலிருந்தும் கொண்டு வரும் கற்கள்தான் கட்டிடம் கட்டுவதற்கு வலுவானவை. திருவரைக்கரையிலிருந்து கருங்கல் கொண்டு வருவதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. நடுவே பல ஆறுகள். ஆனால் பாண்டிய தேசத்திலிருந்து இங்கே வருவதற்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. பல சக்கரங்கள் கொண்ட மிக நீண்ட வண்டியில் எருதுகளையும் யானைகளையும் வைத்து இழுத்து வந்து விடலாம். எருதுகளை இழுக்கச் சொல்லி யானைகளை தள்ளச் சொல்லி பாறைகள் கொண்டு வந்து விடலாம். ஆனால் பாறைகள் சுமந்து கொண்டு வரும் அளவுக்கு, யானைகள் நடந்து போகும் அளவுக்கு உறுதியான பாதைகள் இருக்குமா?
கருவூர்தேவர் யோசித்தார். யோசித்தவுடனே சிரித்தார். பாதைகள் போடப்பட வேண்டும். எங்கெல்லாம் கற்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பல கிளைகளாக பாதைகள் பிரியும். யானைகள் நடக்கும், வண்டிகள் போகும், மனிதர்கள் நகர்வார்கள். காடழிந்து நாடாகுவது என்பது பாதைகள் போட்ட பிறகு மிக எளிதாக நடக்கும். கிராமங்கள் செழிப்புறும். சோழ தேசத்தின் கரங்கள் குமரிமுனை வரை நீளும். பாண்டிய தேசத்தின் ஒரு சிறிய வாலாட்டம் கூட இல்லாமல் அவர்களை அடக்கி வைக்கும். அங்கிருந்து சேர தேசம் போகவும் பாதைகள் வெகு சீக்கிரம் உருவாகிவிடும். இது வெறும் கோயில் கட்டுவது மட்டுமல்ல, சோழ மண்டலத்தை பலமாக்குவது. சோழ மண்டலம் விரிந்து பரந்து கிடப்பதை ஒரு கொடிக்கு கீழ் கொண்டு வருவது. பாண்டியரோ சேரரோ மறுபடியும் தாக்க முடியாமல் அவர்களை காலா காலத்திற்கு கீழே வைத்திருப்பது. தெற்கு பக்கம் பலமாகிவிட்டால் வடக்கே சாளுக்கியர்களையும் கங்கர்களையும் வழிக்கு கொண்டு வந்து பாரதத்தின் தென்பகுதியை மிக பலமான ஒரு தேசமாக ஒரே கூட்டமாக செய்து விடுவது. நூறு நூற்றி ஐம்பது வருடத்தில் இது முடிந்துவிடும். முடியத்தான் வேண்டும். வடக்கே வெகு தூரத்தில் இமயமலை அடிவாரத்தில் யவனர்கள் வந்துவிட்டார்களாம். கோயில்களை இடிக்கின்றார்களாம். கோயில்களை இடிக்கின்ற யவனர்கள், கொள்ளையடிக்கின்ற யவனர்கள், இரவு நேரம் பதுங்கியிருந்து தாக்கி ஊரை அழிக்கின்ற யவனர்கள் தெற்கு நோக்கியும் வரக்கூடும். இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் நாலு வருடம் கழித்து, இருநூறு வருடம் கழித்து, முன்னூறு முன்னூற்றி ஐம்பது வருடம் கழித்து அலை அலையாக வந்து இங்குள்ள செல்வங்களையும் அழிந்து போக நேரிடும். அதற்கு முன் இந்த இடம் பலமாகிவிட வேண்டும். மதத்தாலோ கோயிலாலோ மொழியாலோ அல்லது வேறு எந்த கலாச்சாரத்தாலோ பாரதத்தின் இந்த தென்பகுதி ஒற்றுமையாகிவிட வேண்டும். சிறு சிறு குழுவாக பிரிந்திருப்பது என்பதை அறவே கைவிட்டுவிட வேண்டும். தொண்டை நாட்டிலிருந்து படித்த வீரர்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்று அந்த கல்தச்சன் சொல்கின்றான். அவர்களும் கர்வம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். இந்த தொண்டை நாட்டு வீரர்களை பாண்டிய தேசத்திற்கு அனுப்பினால் பாண்டியர்களை அவர்கள் இழிவாக நடத்துவார்கள். இந்த அலட்டல்கள் ஓய வேண்டும்.
Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் செய்வது அற்புதமான காரியம். ஒரே ஒரு சாக்கு வைத்து எல்லோரையும் ஒன்றாக்க முயற்சி செய்கின்றார். கங்கர்களை, ராஷ்டிரகூடர்களை, சாளுக்கியர்களை கோயிலின் பொருட்டு நெருக்கமாக சேர்க்கின்றார். ஸ்ரீ ராஜராஜர் முயற்சி செய்தால் போதுமா? அவர்கள் முன்னுக்கு வர வேண்டாமா? வேறு யாராவது அவர்களை இந்த மையம் நோக்கி நகர்த்த வேண்டாமா? இதற்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இந்த காரியம் நிறைவேற வேண்டாமா? வேறு என்ன உதவிகள் செய்வது? வேறு எப்படி இங்கு கட்டுக்கோப்புகள் கொண்டு வருவது? கரூர் தேவர் ஆழ்ந்து யோசித்தார். பேசி புண்ணியமில்லை, விவாதம் செய்து விளக்க முடியாது. ஆடலும் பாடலும் கூத்தும் நகைச்சுவையும் இதற்கு உதவி செய்யும். பரதகண்டத்தின் தெற்கு பக்கம் வைணவர்கள் மிக குறைவு, சைவர்கள் அதிகம். வைணவத்தை எதிர்க்காமல் சைவத்தை பற்றி பேச வேண்டும். நாட்டியம் போல ஆட சொல்ல வேண்டும், நாடகம் போட சொல்ல வேண்டும். இங்குள்ள புலவர்களை விட்டு சிறிய பாடல்களை எழுத சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் திருநீறு கொடுக்க வேண்டும். குறிப்பாய் சாளுக்கிய தேசத்தில் இருந்தும் ரெட்டப்பாடியிலிருந்தும் கங்க தேசத்திலிருந்தும் வந்த வீரர்களை அமைதிப்படுத்த வேண்டும். ஜெயித்தோம் என்று அலட்டி கொண்டிருக்கின்ற சோழ வீரர்கள் ஒரு பக்கம், மிகப்பெரிய கல்கட்டிடம் கட்டப்போகிறோம் என்று இருமாத்திருக்கின்ற கல்தச்சர்கள் ஒரு பக்கம், வெவ்வேறு தேசத்திலிருந்து ஆட அதை மன்னர் பார்க்க மன்னர் பணி செய்ய அழைத்திருக்கிறார்கள் என்று கர்வமாக வந்திருக்கின்ற தலைக்கோழிகள் என்ற ஆடல் மகளிர் ஒரு பக்கம், அடிமை வீரர்கள் ஒரு பக்கம், நான்கைந்து குழுக்களாய் இந்த இடம் பிரிந்து கிடக்கிறது. இவர்களை ஒன்றாக்க வேண்டும். இவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போக சொல்லித்தர வேண்டும். Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு இதை பற்றி விளக்க வேண்டும். பிரம்மராயர் மகன் அருள்மொழி பட்டனுக்கு இதை குறிப்பிட்டு காட்ட வேண்டும். குந்தவைக்கும் வந்தியத்தேவருக்கும் சொல்ல வேண்டும். இந்த இணக்கம் அற்றுப்போனால் கோவில் வேலை சிரமமாக இருக்கும் என்று விளக்க வேண்டும். கோயில் வேலை முடியுமா என்பதற்கு முடியும் என்று மனதிலிருந்து வார்த்தைகள் வந்து கல்தச்சரை ஆசிர்வாதம் செய்துவிட்டோம். கோயில் வேலை முடியுமா? மெல்ல விடை பெற்று மாளிகையிலிருந்து கீழே இறங்கி மறுபடியும் கோயில் கட்ட இருக்கின்ற புல்வெளி நோக்கி போய் அங்கு அமைதியாக நின்றார்.
வலப்பக்கம் குளக்கரைக்கு அருகிலுள்ள தென்னந்தோப்பிலிருந்து பெரிய ஆடற்பாடல் ஆரவாரம் கேட்டது. இடது பக்கத்திலிருந்து சிற்றுளிகள் இடைவிடாது ஒலிப்பது கேட்டது. கிழக்கு பக்கத்திலிருந்து பெண்கள் குரலும் குழந்தைகள் குரலும் வாசனை புகையும் தேவரடியார்களின் வீட்டிலிருந்து வருவது தெரிந்தது. சமையல் நடந்து கொண்டிருக்கின்ற வாசனையும் தெரிந்தது. வடக்கே சோழ வீரர்கள் குதிரைகளோடு அலைந்து கொண்டிருந்தார்கள். அடர்த்தியாய் மரங்கள் அடர்ந்த இடம் அங்கிருந்த தஞ்சையை காட்டிக் கொடுத்து கொண்டிருந்தது. நான்கு திக்கிலும் நான்கு விதமான குழுக்கள் இருக்கின்றன. இவை நான்கும் ஒன்றிணைந்து இந்த மேற்றுக்குள் நின்று விரக்கடை விரக்கடையாய் கோயில் எழுப்ப வேண்டும். இடையறாத பணி நடந்தால்தான் நான்கு அல்லது ஐந்து வருடங்களுக்குள் அந்த மாதிரி விமானம் கட்டி முடிக்கப்படும். இவர்களை ஒன்றிணைக்கின்ற வேலையை மன்னரும் தேவரடியாரும் செய்ய வேண்டும். தேவரடியார்களை பார்ப்பதற்கு முன்பு இந்த சாளுக்கிய வீரர்கள், கங்க வீரர்கள், பிடித்து வரப்பட்ட ராஷ்டிரகூட வீரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்துவிடலாம். மெல்ல மேற்கு நோக்கி கரூர் தேவர் நடந்தார். இறைவனுடைய திருவிளையாடல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. இந்த பரதகண்டத்தை மொழியால் இணைத்த இறைவன் இப்பொழுது சத்திரியர்களுடைய பலத்தால் ஒருங்கிணைக்க தீர்மானித்திருக்கின்றான். ராஜராஜன் என்கின்ற மகத்தான ஒரு படைப்பை பூமிக்கு அனுப்பி அவன் மூலம் மிக சிறந்த ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றான். வடமொழி தேசத்தின் குமரி முனையிலிருந்து இமயமலை வரை பரவி ஒன்றாய் இறுக்கமாய் கட்டுப்போட்டு இது ஒரு தேசம் என்று சொல்ல வைத்தது. அதேபோல் நல்ல குணமுள்ள சத்திரியர்கள் வடக்கிலிருந்து தெற்கு வரை நகர்ந்து பரதகண்டம் ஒன்றே என்று நிரூபித்திருக்கின்றார்கள். ராமர் இலங்கைக்கு வந்தது ராவணனை கொல்வதற்கு அல்ல, சீதையை மீட்பதற்கு அல்ல. இவையெல்லாம் சாக்கு. தெற்கு பக்கம் அரக்கர் கூட்டம் அதிகமாகிவிட்டது.
தர்மத்திற்கு எதிரான வேலைகள் நடக்கின்றன. மாற்றான் மனைவியை அபகரிப்பது இடையறாது நடந்து கொண்டிருக்கின்றது. பெண்கள் அவஸ்தைப்படுகின்றார்கள் என்று தெரிந்து ராமன் என்கின்ற சத்திரியன் வில்லுக்கு நாரேற்றி தம்பியுடன் தர்மத்துடன் தெற்கு வரை வந்து வெற்றி வாகை சூடிவிட்டு போனான். அதே போல ராஜராஜனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ராஜராஜன் இந்த வாய்ப்பை திசை திருப்பி விட்டான். வடக்கே வெகு தூரம் போக வேண்டிய படையெடுப்பை சுருக்கிக் கொண்டு அவன் வாழ்ந்த பூமியில் காலா காலத்திற்கு எல்லா பகுதி ஜனங்களும் வந்து பார்க்கும்படியாய் ஒரு அற்புத கலையை நிறுவியிருக்கின்றான். ராஜராஜன் நினைத்திருந்தால் இமயமலை வரை போய் தொட்டுவிட்டு திரும்பி இருக்கலாம். அத்தனை படைகளோடும் வடக்கே போய் பல மன்னர்களை ஜெயித்திருக்கலாம். ராஜராஜனுக்குள் ஏதோ மனமாற்றம், போர் வேண்டாம் என்கிற ஒரு அலுப்பு. கைகால் வெட்டுப்பட்டு துடிப்பதும் அவர் சரிந்து விழுவதும் நெஞ்சு குத்துப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடப்பதும் அவனுக்கு அருவருப்பை கொடுத்துவிட்டன. ஒரு உயிரை தனக்கு கொல்ல உரிமை இல்லை என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது. இது எல்லோருக்கும் ஒரு வயதில் ஏற்படும். உடம்பு தளரும் போது மற்ற உடம்பு பற்றி துக்கம் எழும். தன் மரணம் பற்றி யோசிக்கும் பொழுது மற்றவர் மரணம் பற்றி கருணை ஏற்படும். ராஜராஜனுக்கு வயதாகிவிட்டது. வயதானது மட்டுமல்ல, வேறு ஏதோ உள்ளுக்குள் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நம்பியாண்டார் நம்பியை பார்த்த பிறகு திருத்தொண்டர் புராணத்தில் வரும் அடியார்கள் கதையை கேட்ட பிறகு எந்தவித தியாகத்திற்கும் தயாராக இருப்பவனே மனிதன் என்று சொல்லப்பட்ட பிறகு தனக்கு என்று எதுவுமே இல்லை, எல்லாம் இறைவன் சொத்து என்று உள்மனது உணர்ந்த பிறகு அவனுக்குள் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அந்த மாற்றம் ஏற்பட்டதால் தான் சிவாலயம் கட்ட வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மாற்றம் வெகு வேகமாய் சிந்தனை உச்சிக்கு ராஜராஜனை அழைத்து போய்விடும். கடவுள் என்பது லிங்க உருவம் அல்ல, அடையாள சின்னமும் அல்ல. அது எங்கும் பரந்தது, எங்கும் நிறைந்தது என்று தெரிந்துவிடும். அப்பொழுது இந்த கோயில் கட்டுகின்ற ஆசையும் இல்லாமல் போகும். ஆரம்பித்து விட்டதாலேயே முடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அவனுக்குள் இருந்திருக்கும்.
இந்த கோயில் கட்டுவது இப்போதைக்கு இந்த தேசத்திற்கு மிக சிறப்பான விஷயம். கங்கர்களும் ராஷ்டிரகூடர்களும் சாளுக்கியர்களும் பொன்தொப்பி நாட்டை சேர்ந்தவர்களும் நூலம்பாடி ஆட்களும் பெரும்பாணபாடி தமிழர்களும் திருமுனைப்பாடி வீரர்களும் பாண்டியர்களும் சேரர்களும் ஒன்று சேர்ந்து இந்த மிகப்பெரிய ஆலயம் அமைக்க, இதை வந்து பார்க்கின்ற ஜனங்கள் சோழ நாடு தனக்கு அந்நியமில்லை என்று தெளிவாகி, நாம் ஒரே மொழி பேசுகின்றோம், ஒரே இறைவனை வணங்குகின்றோம், ஒன்றாக இருப்போம் என்ற நிலையும் ஏற்படலாம். அந்த நிலை ஏற்படுமா? இறைவன் அருளால் நிலைத்து நிற்குமா? கரூர் தேவர் ஆழ்ந்த சிந்தனையோடு அந்த தென்னந்தோப்புக்குள் நுழைந்தார். நூற்றி நாலாவது அத்தியாயம் முடிவடைந்தது.